ஹாய், உலகம் முழுவதும் நிறைந்திருக்கும் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு சபரியின் வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்கள். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Yes I Am a Guide channel. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மதுரை நெல்பேட்டை மீன் மார்க்கெட் பகுதியில் எடுக்கப்பட்ட இந்த வீடியோ இந்த பண்டிகை காலங்களுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆமாங்க, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அயிலை மீன் ப்ரிப்பரேஷன். ஏழை மக்களின் ருசி மிகுந்த உணவுகளில் இந்த வகை அயிலை மீன்கள் எப்பயுமே இடம் பிடிச்சிருக்கும். கேரளாவின் பிரபலமான உணவு வகைகளில் இந்த அயிலை மீன் குழம்பு மற்றும் வறுவலும் உண்டு. சென்னை மெரினா பீச்சுகளில் பொரிச்சு விற்கக்கூடிய மீன்களில் காணாங்கெழுத்தி வகை மீன்களும் உண்டு. அந்த சின்ன வகை மீன்கள் தான் இது பெருசும். இந்த வகை மீன்களை பெருசாக சுத்தம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. லைட்டாக கிராஸ் பண்ணி ஓரஞ்சாரத்தில் கோடு போட்டால் பொரிக்கிறதுக்கும் குழம்பு வைக்கிறதுக்கும் ரெடி. பட்ஜெட் வகை மீன்களில் இந்த மீன் தான் ஃபர்ஸ்ட் கிளாஸ். மதுரை நெல்பேட்டை மீன் மார்க்கெட் பகுதிகளில் இந்த வகை மீன்களை நீங்கள் வெறும் இரநூறு ரூபாய்க்கு அசால்ட்டாக வாங்கலாம். டாக்டர் எம்ஜிஆர் கூட இந்த வகை மீன்களை தான் ஒரு சில படங்களில் சாப்பிட்ற மாதிரி நடிச்சிருப்பாரு. இதுலேயே நல்லா பெரிய மீன்களை எடுத்து அழகாக போன்லெஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா டாப் மேட்சாக இருக்கும். செதில் இல்லை அப்படிங்கிறனால அது போன்லெஸ் பண்ணுறதும் ஈஸி. முன்னொரு காலத்தில் ஈ மொச்ச பொருட்களை வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ எந்த இதில் ஈ மொக்கிதோ அது நல்ல பொருள்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஃபார்மலின் யூஸ் பண்ண பொருட்களில் ஈ ஒட்டவே ஒட்டாது, வரவே வராது. அதனால தான் கெமிக்கலை விட இயற்கையாக கிடைக்கிற ஈ எவ்வளவோ பெருசுன்னு சொல்கிறாங்க. இந்த வகை மீன்களை குழம்புக்கும் பொரிக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்கள் எந்த டிசைனில் வேணாலும் குழம்பு வைக்கலாம். நான் ஒரு டிசைனில் வச்சேன், அதுதான் உங்களுக்கு. பை பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.